Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் அது வந்து எனக்கு நேரம் கிடைக்காமலே போய்கிட்டு இருந்துச்சு. ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, எப்படியாவது இந்த தரம் பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக போட்டுறணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு நான் அந்த விளக்கை போட ஆரம்பித்தேன். விளக்கை போட்டு ஆரம்பித்து ஒரு 21 நாள் போடலாம் அப்படின்னு, ஏன்னா பெண்கள்னால் நமக்கு ஏதாவது ஒரு லேடிஸ்க்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 21 டேஸ் முதல்ல நம்ம ட்ரை பண்ணலாம், அதுக்கு பிறகு நம்ம 48 டேஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 21 டேஸ் ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் முன்னாடி நானே யோசிப்பேன், பிரம்ம முகூர்த்த டைமில் அவ்வளோ ஏர்லியாக எழும்பி குளிக்க முடியுமா அந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வந்து அந்த நடிகை நளினி அவங்களோட வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு திடீர்னு ஒரு நாள் என்னோடய யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்துச்சு. அவங்க வந்து 3:27 அந்த பிரம்ம முகூர்த்த டைம்க்கு எங்கே இருந்தாலும் டானு மணி அடித்து எழும்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நானும் அந்த வீடியோவை பார்த்துட்டு தூங்கின அடுத்த நாள் எனக்கும் 3:27 20 மாதிரி எனக்கு சரியாக முழிப்பு வந்துச்சு. சரி, வாஷ்ரூம் போயிட்டு வந்துட்டு க்ளாக்கை பார்த்தேன், 3:25. அப்போ நான் நினச்சேன், நம்மளும் இப்படி ஒரு விளக்கை போடணும் அப்படின்னு சும்மா மனசில் நினச்சோமே, அவங்க இவ்வளோ அற்புதமான விஷயங்களை சொல்கிறாங்களே அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 3:25க்கெல்லாம் நான் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால நான் நினச்சேன், இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை வந்து நம்ம செஞ்சால் நல்லோம் அப்படின்னு என் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு நான் ஒரு மாதம் கழித்து தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 வீக்லேயே எனக்கு டெய்லி வந்து நான் அந்த மார்னிங் வந்து எப்பயுமே நான் பிள்ளைகளுக்காக 5:30க்கு தான் எழுந்திருப்பேன். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய ஆரம்பித்த உடனே 3:50க்கெல்லாம் டான்னு ஒரு 2 டேஸ் அலாம் வச்சு எழுந்திருச்சேன். ஆனால் தேர்ட் டே வந்து தானாகவே எனக்கு 3:50 மாதிரி எனக்கு முழிப்பு வந்துருச்சு. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா 2:45க்கெல்லாம் கூட நான் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா அந்த ரெண்டே ரெண்டு நாள் நான் போட்டதுலேயே எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. அதே டைம் அந்த டைமில் நம்ம வந்து மைண்ட் வந்து தெளிந்த நீரோடை மாதிரி, என்னென்னா நம்ம அந்த எலும்பி நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிட்டு, நம்ம வேறு ஒன்றும் நான் குளிக்கையெல்லாம் இல்லை, ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிட்டு ரெண்டு நாள் நான் போட்டதுமே என்னோடய மைண்ட் வந்து தெளிந்த நீரோடை மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்குள்ளே ஓடுச்சு. என்னென்ன செய்யலாம், ஃப்யூச்சரில் என்னென்ன பண்ணலாம், ப்ரெசென்ட்டில் நம்மளோட லைஃப் எப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா மாற்றிக்கலாம், காசு பிரச்சனைகள் இருக்கிறது எப்படி கொஞ்சம் நம்ம வந்து தீர்த்துக்கலாம். எப்படியுமே எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ரூபத்தில் காசு வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எவ்வளவு தான் கோடீஸ்வரனாக இருந்தால் கூட கையில் காசு இருந்தாலும் அதுக்கான தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதை பிளானிங் பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஒழுங்காக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் நமக்கு கிடைக்காது. அப்போ நம்ம வந்து திருப்தியே இல்லாத மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த டைமில் நான் 2 நாள் விளக்கு போடும் பொழுதே எனக்கு ஒரு ரூட் ஒன்று, லைஃப்பில் ஒரு ரூட் ஒன்று கிடைச்ச மாதிரியான ஒரு எண்ணம் என்னென்னா, நானும் வந்து இப்போ பிள்ளைகள், மகன் வந்து பெரிய காலேஜ் முடிச்சுட்டு இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஃப்ரெஞ்ச் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஃப்ரெஞ்ச் எக்ஸாம்க்கு அவர் ரெடி ஆகணும். அந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள் இருந்துச்சு. மகள் வந்து +2 படிக்கிறாங்க. அவங்க +2 படிக்கிறனால அவங்களுக்கு வந்து +2ல் நல்ல ரிசல்ட்ஸ் வரணும், ஹஸ்பண்டை பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா வரணும். அந்த மாதிரி எனக்கு மெயினாகவே சின்ன மகள் 6th படிக்கிறா, அவளுக்கும் கொஞ்சம் படிப்பில் வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஒரு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 2-3 டேஸ்லேயே பிள்ளைகளோட விஷயத்தில் நிறைய மாற்றம். பெரிய மகள் வந்து எப்பயுமே ஸ்கூல் போயிட்டு வந்து அவள் அந்த படிப்பு, அது 12ங்கிறனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக அது படிக்கிறதும் அது அப்படியே தான் இருந்தா. ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு நான் மனசார வேண்டிக்கும் பொழுது பிள்ளைகளுக்காகவும் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்டேயும் நிறைய சேஞ்சஸ். ஏன்னா நம்ம தாய் வந்து நம்ம வீட்டில் பெண்களாகிய நம்ம தான் நம்ம ஹஸ்பண்ட்க்கும் சரி பிள்ளைகளுக்காகவும் சரி வேண்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ், அவகிட்ட நிறைய சேஞ்சஸ் நான் பார்க்குறேன். ரொம்ப சிரிச்சுக்கிட்டு வாரா, அம்மா நான் எக்ஸாமில் படிச்சுட்டேன், இந்த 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 டெஸ்ட்டில் வந்து நான் தான் ஹையஸ்ட்டாக வருவேன், அடுத்த டெஸ்ட் வந்து சொல்லிவிட்டு ஒரு 2 ராங் இருக்குது. நான் அப்போ சொன்னேன், அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த ராங் வராத மாதிரி பார்த்து செய்யணும் அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி ஓகே, இல்லாட்டி ஒரு ராங்னா கூட கவலைப்படுறவ அன்றைக்கி அதை சொன்னதுக்கு பிறகு ஆமாம்மா நான் இனி வந்து ஓகே அடுத்த டெஸ்ட் இது வந்து போர்டு எக்ஸாம் இல்லை தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நல்ல மைண்ட் செட்டுக்கு வந்துட்டா. அதே சமயம் கோயிலுக்கு போகணும், படிப்பு படிப்புன்ட்டே இருக்கேன், கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவளுக்குள்ளே வந்துருந்துச்சு. அப்போ இதெல்லாம் நான் பார்க்கும்போது நான் நினச்சேன் ரொம்பவே சேஞ்சஸ் இருக்குது இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டதுக்கு பிறகு. சின்னவளும் வந்து பொறுப்பாக அவள் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவளும் போய் வாஷ் எடுத்துட்டு அவளே வந்து புக்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரியான நிலைமையில அவள் வந்துட்டா. எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ். என்னென்னா நான் வந்து எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும், புக் எடுங்க படிங்க இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பிள்ளைகள் வந்து தானாகவே அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதே பிள்ளைகளுக்காகவும் வீட்டில் உள்ளவங்களுக்காகவும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம அப்படி போடும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கணவருடைய ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், அவர்களோட மனநிலைமை நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் நம்ம பிரம்ம முகூர்த்தமே போடுவோம். ஏன்னா மெயின் வந்து நம்மளுடைய ஃபேமிலியை பற்றி நினச்சி போடுவோம், அதுக்கு பிறகு தான் நம்ம மற்றவங்களை பற்றி நினைப்போம். ஸோ இப்படியெல்லாம் நினச்சி போடல வீட்டில் ஒரு சில சேஞ்சஸ் தெரியும் பொழுது எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணம் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து நானே நினைப்பேன், அவ்வளோ ஏர்லியாக எழும்பி விளக்கு போடணுமா, அந்த காலத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் அப்படியா போட்டாங்க, ஏதோ அவங்களால முடிஞ்ச டைம் தானே போட்டாங்க, நல்லா இருக்கலையா, அந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்த எனக்கு இந்த காலத்து சூழ்நிலையில் நமக்கு மனசில் எவ்வளவோ ஸ்ட்ரெஸ் அது இது இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டதுக்கு பிறகு தான் எனக்கே ஒரு 2 டேஸ்லேயே மாற்றம் தெரிஞ்சிச்சு. மார்னிங் வந்து டான்னு அலாம் வச்ச மாதிரி முழிப்பு வாருது. இப்போ எந்த நேரமே இது டிவோஷ்னலாக, அதாவது கடவுளை பற்றி மட்டுமே நினைக்கணும் அப்படின்னு தோன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, கோயிலுக்கு போகணும், நம்ம சாமியை கும்பிடணும், நம்மளுக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிற அளவில் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு என்னைய நிறைய விஷயங்களில் மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே சமயம் என்னைய மட்டும் மாற்றாமல் என்னோடய வீட்டில் இருக்க பிள்ளைகளையும் மாற்றிருக்கு. கணவருக்கு வந்து உடலில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு, அதில் ஒரு சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எனக்கு அதுவுமே ஒரு பெரிய சந்தோஷம். என்னென்னா நம்ம வந்து குடும்பத்தில் எல்லாருக்காகவும் வேண்டி போடுறோம். நான் வந்து அஞ்சே அஞ்சு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் விளக்கு போடுறேன். அந்த விளக்கு போடும்பொழுது சாமியை திறந்துட்டு நான் சாமிக்கு விளக்கு போட மாட்டேன். சாமிக்கு போடாமல் சும்மா நம்ம சாமியை இந்த திறந்து வச்சுட்டு நம்ம வந்து பிரபஞ்சத்தை நினச்சிட்டு, கடவுளே பிரபஞ்சமே எனக்கு நீ நல்ல எண்ணங்களை தா, நான் வாழ்க்கையில் நல்லபடி முன்னேறணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை நினச்சி நம்ம வேண்டிட்டு வாசல் கதவை திறந்து நம்ம வந்து ஒருக்கா பிரபஞ்சத்தை வணங்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஆரம்பித்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நான் விளக்கு போட ஸ்டார்ட் பண்ண முதல் 2 நாள் வந்து நான் வாசல் கதவை திறக்கலை. என்னென்னா எனக்கு வந்து கொஞ்சம் அந்த அவ்வளோ ஏர்லியாக நம்ம கொஞ்சம் திறக்கறதுக்கு யோசிச்சுட்டு நான் திறக்கலை. ஆனால் அந்த 2 நாள் நான் திறக்கலை. ஆனால் சாமியை நல்லா மனதார நினச்சிட்டு நான் அந்த 5 விளக்கை போட்டேன். அப்பயும் நான் நினச்சேன், ஐயோ நமக்கு 5:30க்கு எழும்பும் போதே இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தூங்க மாட்டோமான்னு நினைப்போமே, டெய்லி இந்த மாதிரி எப்படி நம்ம ஒரு 21 டேஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கையே போட ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அந்த ஒவ்வொரு விஷயமும் மாற்றம் நடக்கும் பொழுது ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, நான் வந்து வருஷக்கணக்காக பிரம்ம முகூர்த்த டைமில் தான் விளக்கே போடுறேன் அப்படின்னு. எப்படிப்பா இவங்கெல்லாம் இவ்வளோ ஏர்லியாக எழும்பி செய்கிறாங்களே அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே இவ்வளோ சேஞ்சஸ் நம்ம மனசுலேயும் சரி உடம்புலையும் சரி கிடைக்கும் பொழுது நம்ம ஏன் அந்த டைமை வந்து வீணாக்கணும்? இப்போ நம்ம வந்து நான் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 4க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். 4 to 4:30 வரைக்கும் விளக்கை போட்டுட்டு அந்த நேரத்தில் நான் வந்து ஓம் நமோ நாராயணான்னு ஒரு 9 டைம்ஸ், ஓம் நம சிவாயான்னு ஒரு 9 டைம்ஸ், விநாயகரை நினச்சி ஒரு மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நாராயணரை பிரம்மதேவனை இப்படி ஒவ்வொருத்தரையும் 9 9 டைம்ஸ் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம இஷ்ட தெய்வங்களை நம்ம வழிபடலாம். வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு நான் இந்த ஃபோனில் கூட எடுத்துகிட்டு நான் ஃபோனில் சில விஷயங்கள்னால பிரம்ம முகூர்த்த டைம்களில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அந்த மாதிரி 2-3 வீடியோஸ் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த டைமில் அது மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அதை மட்டும் நான் செஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு நிறைய சேஞ்சஸ் கிடச்சிச்சு. அப்போ தான் நானும் யோசித்தேன், இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து விளக்கை பற்றி தெரியாதவங்களுக்கு நம்மளும் கொஞ்சம் சொல்லலாம், அப்போ அவங்களும் கொஞ்சம் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டு பலன் அடைவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதனால நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.